வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய வாரத்திலே உங்களுக்கு 5ஆம் இடத்திலிருந்து அஸ்வினி நட்சத்திரம் என்கிற நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவானின் பயணமானது உங்கள் ராசியினுடைய அஷ்டமம் என்கிற பூச நட்சத்திரம் கொண்ட கடகராசி வரை செல்கிறார். அந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையில் கொஞ்சம் சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும், உங்கள் ராசிநாதனான குரு உங்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பதும் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியை கொடுப்பதாக அமைகிறது. இந்த 7ஆம் இடம் என்கிற கேந்திரஸ்தானம் இங்கே வக்கரகதியிலே அமர்ந்து கொண்டிருப்பதனாலே எதுக்கு யோசிக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றிகளின் இலக்குகளை கொஞ்சம் சில தாமதப்படுத்தினாலும் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். மேலும் உங்களுடைய 4ஆம் இடமானது மண்மனை வாகஸ்தானம் இருந்தது. சனி பகவான் மீன் ராசியில் அமர்ந்திருக்கிறார். தன் பார்வையை தன்னுடைய 6ஆம் இடம் உங்களுடைய ராசியின் 6ஆம் இடமான ரிஷபராசியின் மேலே வைப்பதும் உங்கள் ராசியின் மேலே வைப்பதும் கடன் போன்ற விஷயங்களிலே இந்த வசூலெல்லாம் மெதுவாக நடக்கும், ஆனால் நல்லபடியாக நடந்துடும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.